கலித்தொகை குறிஞ்சி கலி ஊர்க்கால் நிவந்த பொதும்பருள் நீர்க்கால் கொழு நிழல் ஞாழல் முதிர் இணர் கொண்டு கழும முடித்து கண்கூடு கூழை சுவன்மிசை தாதொடு தாழ அகல் மதி தீம் கதிர் விட்டது போல முகநமர்ந்து இங்கே வருவாள் இவள் யார் கொல் ஆங்கே ஒரு வல்லவன் தைய பாவை கொல் நல்லார் உறுப்பு எலாம் கொண்டு இயற்றியாள் கொல் வெறுப்பினால் வேண்டு உருவம் கொண்டதோர் கூற்றம் கொல் ஆண்டார். கடிது இவளைக் காவார் விடுதல் கொடி இயல் பல் கலை சில் பூம் கலிங்கத்தள் இங்கு இது ஓர் நல்கூர்ந்தார் செல்வ மகள். இவளைச் சொல்லாடி காண்பேன் தகைத்து நல்லாய். கேள் ஆய்தூவி அனம் என அணி மயில் பெடை என தூது உண் அம்புறவு என துதைந்த நின் எழில் நலம் மாதர் கொள் மா நோக்கின் மட நல்லாய். நிற் கண்டார் பேதுருவும் என்பதை அறிதியோ? அறியாயோ? நுணங்கு அமைத்திரள் என நுண் இழை அணை என முழங்கு நீர் புனை என அமைந்த நின் தடமென் தோள் வணங்கு இறை வால் எயிற்று அம் நல்லாய். நிற் கண்டார்க்கு அணங்காகும் என்பதை அறிதியோ? அறியாயோ? முதிர் கோங்கின் முகை என முகம் செய்த குறும்பை என பெயல் துளி முகிழ் என பெருத்த நின் இள முலை மயிர் வார்ந்த வரி முன்கை மட நல்லாய். நிற் கண்டார் உயிர் வாங்கும் என்பதை உணர்தியோ? உணராயோ? என ஆங்கு பேதுற்றாய் போலப் பிறர் எவ்வம் நீ அறியாய் யாது ஒன்றும் வாய்வாழாது இரந்தீவாய். நீயும் தவறு இலை நின்னைப் புறங்கடைப் போதர விட்ட நுமரும் தவறு இலர் நிரை அழி கொல் யானை நீர்க்கு விட்டாங்கு பறை அறைந்தல்லது செல்லற் என்னா இறையே தவறு உடையான். ஊருக்கு வெளியே உயர்ந்து நிற்கும் சோலைக்குள் நீர்நிலைக்கு அருகே அடர்ந்த நிழலைத் தரும் ஞாழல் மரத்தில் பூத்திருக்கும் பெரிய பூங்கொத்துக்களைப் பறித்து அவற்றை அழகாக ஒன்றிணைத்து வட்டமாகச் சுற்றிய கூந்தல் பூந்தாதுக்களுடன் தோளின் மீது தாழும்படி அகன்ற நிலா இனிய ஒளியை வீசுவது போல முகம் அழகாகத் திகழ இந்த வழியே வரும் இவள் யார்? அவள் ஒரு திறமையான சிற்பியால் செய்யப்பட்ட சிலையோ? நல்ல அழகிய பெண்களின் உடல் உறுப்புக்கள் அனைத்தையும் ஒன்றிணைத்து உருவாக்கியவளோ? அல்லது உயிர்களை வெறுத்து விரும்பிய அழகிய உருவம் கொண்ட ஒரு யமதர்மனோ? இவளைப் பெற்றவர்கள் பாதுகாக்காமல் வெளியே தனியாக விட்டது மிக கொடிய செயல்தான். பல வண்ணக் கற்களும் சில பூக்களும் பதித்த ஆடையை அணிந்திருக்கும் இவள் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த செல்வம் போன்ற மகளோ?
இவளிடம் பேசி பார்ப்பேன். அழகியவளே, கேள். சிறந்த சிறகுகளை கொண்ட அன்னம் போலவும் அழகான மயிலின் பெண் போலவும் தூது செல்லும் புறாவைப் போலவும் நிறைந்திருக்கும் உன் அழகிய தோற்றம், மான் போன்ற கண்களை உடைய இளைய அழகியவளே, உன்னை பார்ப்பவர்களை மயங்கச் செய்யும் என்பதை நீ அறிவாயோ அறியாயோ? மெல்லிய மூங்கிலைப் போல திரண்டதும் மென்மையான நூலால் அமைத்த அணை போலவும் ஒலிக்கும் நீரின் மீது மிதக்கும் படகு போலவும் அமைந்திருக்கும் உன் பெரிய மென்மையான தோள்கள், வளைந்த முன்கையையும் வெண்மையான பற்களையும் உடைய அழகியவளே, உன்னை கண்டவர்களுக்கு மன அமைதியை அழிக்கும் துன்பம் தரும் என்பதை நீ அறிவாயோ அறியாயோ? முதிர்ந்த கோங்க மரத்தின் அரும்பு போலவும் இளங்குரும்பை போலவும் மழைத்துளியால் பூத்த அரும்பு போலவும் பெருத்திருக்கும் உன் இளமையான மார்பகங்கள், மெல்லிய மயிர்கோடுகளையுடைய முன்கையை உடைய இளைய அழகியவளே, உன்னை கண்டவர்களின் உயிரை அவை பறிக்கும் என்பதை நீ உணர்ந்தாயோ உணராயோ என்று இவ்வாறு கூறிவிட்டு மயங்கியவள் போல, மற்றவர்கள் படும் துன்பத்தை நீ அறியாதவள் போல ஒன்றும் பேசாமல் கடந்து செல்லும் நீ, இனி நான் சொல்வதை கேள். உன்னிடம் எந்த தவறும் இல்லை. உன்னை வீட்டை விட்டு வெளியே வரவிட்ட உன் பெற்றோரிடமும் தவறு இல்லை. சுருக்கம்: மயக்கும் அழகு கொண்ட அப்பெண்ணால் பிறர் மனம் மயங்கினால் அதற்கு அவளோ அவளைப் பெற்றோரோ காரணம் இல்லை. முன்னறிவிப்பின்றி வெறி கொண்ட யானையை உலவவிட்ட தலைவனே தவறுடையவன் என்பது போல, அவளின் பேரழகு ஏற்படுத்தும் தாக்கத்திற்கு அவளல்ல, சூழலே பொறுப்பு என்று இவன் முடிப்பான். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.